தலைவர் செல்லுகின்ற இடங்கள்லாம் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே மிகப்பெரியதொரு புரட்சி, எழுச்சி, மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய விழிப்புணர்வு, ஆளுகின்ற கட்சிக்கு மிகப்பெரிய அலர்ஜி ஏற்பட்டிருக்கிறது. எங்களுக்கெல்லாம் அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலிலே தலைவர் தலைமையிலே தமிழ்நாட்டிலே மிகப்பெரியதொரு வெற்றியை ஐயா மோடியினுடைய கரங்களிலே சமர்ப்பிப்பதற்கான காரியங்களை தலைவர் அண்ணாமலை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு பிறகு நடக்கின்ற பொது தேர்தலிலே பிஜேபி ஆளுங்கட்சியாக வர வேண்டும் என்பதற்காகவும் இந்த பணிகளை எல்லாம் தலைவர் மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆக தமிழ்நாட்டிலே பிஜேபியினுடைய வரலாறிலே, பொதுவான அரசியல் வரலாறிலே காணாத ஒரு எழுச்சியாக மிகப்பெரிய இயக்கமாக பிஜேபி வளர்வதை யாராலும் தடுக்க முடியவில்லை என்பதுதான் மிகப்பெரிய உண்மை. வருகின்ற பத்து பதினொன்று ஆகிய இரண்டு தேதிகளில் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் நம்முடைய மாவட்டத்திலே இரண்டு நாட்கள் சுற்றுப்பயணம் செய்து ஆறு ம ஆறு சட்டமன்ற தொகுதிகளிலும் மக்கள் குறை குறைகளை அறிந்து தொண்டர்களையும் சந்தித்து மக்களையும் சந்தித்து மக்களிடத்திலே கலந்துரையாடி இரண்டு பொதுக்கூட்டங்களையும் அவர் கலந்து கொள்ள முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர் வருகை புரிகிறார். பத்தாம் தேதி வருகின்ற தலைவர் காலை ஊத்தங்கரையிலே, மதியம் பர்கூரிலே, அதற்கு பிறகு மிக சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற கிருஷ்ணகிரியினுடைய மாபெரும் பொதுக்கூட்டத்திலே கலந்து கொள்கிறார்கள். அதற்கு அடுத்த நாள் பதினொன்றாம் தேதி காலை வியாழக்கிழமை வேப்பனப்பள்ளி சட்டமன்றத்தின் சார்பாக ராயக்கோட்டையிலே நடக்கின்ற பொதுக்கூட்டத்திலே கலந்து கொள்கிறார்கள். அதற்கு பிறகு தளி சட்டமன்ற தொகுதியின் சார்பாக தளியிலே நடக்கின்ற மாபெரும் பொதுக்கூட்டத்திலே கலந்து கொள்கிறார்கள். அன்று மாலை இத்தனை நிகழ்ச்சிகளுக்கும் முத்தாப்பு வைக்கின்ற அளவிற்கு ஓசூர் நகரமே திரும்பி பார்க்கின்ற அளவிற்கு மாவட்டத்திற்காக ஒரு பெரிய நிகழ்ச்சியை நம்முடைய மாவட்ட தலைவர் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்தின் சார்பாக ஓசூர் நகரிலே பிரம்மாண்ட ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார். அந்த நிகழ்ச்சி மாலை ஆறு மணிக்கு ஜிஆர்டி சதுக்கத்திலே தொடங்கி ராம்நகர் மைதானத்திலே முடிந்து தலைவர் அவர்கள் சிறப்புரை ஆற்ற இருக்கின்றார்கள். இதுக்கு முன்பாக ஒரு கிலோமீட்டர் தூரம் முதற்கொண்டு அவர் நடந்து பொதுமக்களையும் மாணவர்களையும் தொழில் அதிபர்களையும் விவசாயிகளையும் விவசாய தொழிலாளர்களையும் பல்வேறு சமூக தலைவர்களையும் பல்வேறு அரசியல் இயக்க தலைவர்களையும் சந்தித்து உரையாடுகின்றார்கள். அவருடைய எண்ணங்களை, அவருடைய குறிக்கோள்களை, அவருடைய குறைகளை கேட்டறிந்து அதையெல்லாம் நிவர்த்தி செய்வதற்காக இந்த ஏற்பாடுகள் எல்லாம் தமிழகம் முழுவதும் நடந்து கொண்டிருக்க, அதுபோலவே இந்த மாவட்டத்திலும் நடக்க இருக்கின்றது.